Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ எங்கள் ஸ்ட்ரீட்டில் பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படி சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. ஸோ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நைட்டு கும்மி அடிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து அடிப்போம். செம்ம சூப்பராக இருக்கும். சூப்பராக பாட்டு பாடுவாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ அந்த வைபே வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நீங்களும் அந்த நாங்கள் என்னென்ன என்ஜாய் பண்ணோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்களுக்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் கடைசி வரை பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ.
முந்தி முந்தி நாயகரே தன்னானே நானே, முந்தி முந்தி நாயகரே தன்னானே நானே, முக்கண்ணனார் பாலகரே தில்லேலேலேலோ. முந்தி முந்தி நாயகரே தன்னானே நானே, முக்கண்ணனார் பாலகரே தில்லேலேலேலோ. தன்னானே நானே போடு தில்லேலேலேலோ, தன்னானே நானே தில்லேலேலேலோ.
வேம்பாடி பிள்ளையாரே தன்னானே நானே, வேம்பாடி பிள்ளையாரே தன்னானே நானே, விக்கினவா வாரோமையா தில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ.
கந்தனுக்கு முன்பிருந்த தன்னானே நானே, கந்தனுக்கு முன்பிருந்த தன்னானே நானே, கணபதியே வரும் இங்கே தில்லேலேலேலோ. கந்தனுக்கு முன்பிருந்த தன்னானே நானே, கணபதியே வரும் இங்கே தில்லேலேலேலோ. தன்னானே நானே படு தில்லேலேலேலோ, தன்னானே நானே படு தில்லேலேலேலோ.
மூசிக வாகனமா தன்னானே நானே, மூசிகமா வாகனமா தன்னானே நானே, முக்கண்ணனார் பாலகனே தில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ.
நாவு நல்ல சரஸ்வதியே தன்னானே நானே, நாவு நல்ல சரஸ்வதியே தன்னானே நானே, நாமுகன கொதி வரும் தில்லேலேலேலோ. நாவு நல்ல சரஸ்வதியே தன்னானே நானே, நாமுகன கொதி வரும் தில்லேலேலேலோ. தன்னானே நானே கொடு தில்லேலேலேலோ, தன்னானே நானே தில்லேலேலேலோ.
பார்வதியால் பாலகனே தன்னானே நானே, பார்வதியால் பாலகனே தன்னானே நானே, எங்க துணை வாரோமையா தில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ தன்னானே நானே ஒடுதில்லேலேலேலோ.
பூவில் நல்ல தவச செய்யும் தன்னானே நானே, பூவில் நல்ல தவச செய்யும் தன்னானே நானே, பொற்கோடியே முன்னகவாய் தில்லேலேலேலோ. பூவில் நல்ல தவசு செய்யும் தன்னானே நானே, பொற்கோடியே முன்னகவாய் தில்லேலேலேலோ. தன்னானே நானே படு தில்லேலேலேலோ, லேலோ தன்னானே நானே லேலே லேலோ.
பூவெடுத்து பூசை செய்யும் தன்னானே. சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியம்மா சிரித்து விளையாடி வராளே.
மஞ்சள் பட்டாடை கட்டி மை தீட்டி பொட்டு வச்சு,
அடே அம்மா
மஞ்சள் பட்டாடை கட்டி மை தீட்டி பொட்டு வச்சு, மஞ்சன முகத்தழகி மல்லிகை பூவாசக்காரி சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வரோலே.
ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ காளியம்மா சிரித்து விளையாடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே, ஏ பத்ரார்த்து காளியம்மா சிரித்து விளையாடி வராளே.
பிறப்பு பேரந்தனமா பிச்சாண்டி சன்னதியா,
ஓடோடி வா ஓடோடி வாத்தா
பிறப்பு பேரந்தனமா
வராளே, ஏ காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே.
வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாயவளோ, வேப்பிலை காரியம்மா வேலவனின் தாயவளோ, வேண்டும் வரம் தந்திடுவா வேடிக்கையும் கட்டிடுவா. சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா. ஆத்தா ஆத்தா கலியாத்தா அவ அழகே கொஞ்சம் பாராத்தா.
சேலக்கடை வாரத்திலே ஒன்னா சேலை ரெண்டா சேலை மூணா வாங்க சொன்னேன்.
கோணக்கல கொண்ட போட்டு கோட்டை முத்து வல்லழக கொடிய வேட்டை ஆடியெல்லாம் வாராணியே கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது.
அங்கே இடி முழங்குது, ஏ கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது. அங்கே இடி முழங்குது, கருப்பனுக்கு ஆவேசம் அருள் பொங்குது.
பார்க்க போய மாறுகிறது கருப்பசாமி பக்கம்
ஏ கருப்பு.
அருவா போல பழங்குது.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டுக்கு வந்துருச்சு. செம்ம சூப்பராக சாமி ஆடினாங்க. ஸோ நிறைய வீடியோ என்னால் எடுக்க முடியலை, ஏன்னா அவ்வளோ குட்டி குட்டி குழந்தைங்களாம் அவ்வளோ சூப்பராக சாமி ஆடினாங்க. அது பார்க்கவே செம்ம அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. செம்மையாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போடுறேன். ஸோ இன்றைக்கி நைட்டு நாங்கள் கும்மி அடிப்போம், எப்படியெல்லாம் வைப் பண்ணுறோம் எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுவேன். ஸோ தொடர்ந்து இந்த பொங்கல் முடிகிற வரை நீங்களும் என் கூட ட்ராவல் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.